PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விஜய் டிவியில் நடைபெற்ற என்றென்றும் கேப்டன் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் நமது சண்முக பாண்டியன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அங்கே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தை வெளிப்படுத்தினாங்க. ஒரு அண்ணன் வந்து இந்த மாதிரி கேப்டனோட பாடல் பாடினோடனே எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சி. அப்பா நம்ம கூட தான் இருக்கிறாரு, எங்கேயும் போகல, உங்களோட தான் இருக்கிறாரு. ஏன்னா அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சண்முக பாண்டியன் சொல்கிறது, சாப்பாடு சண்டே ஆனால் நாங்கள் வீட்டில் இருந்தால் நாங்கள் தான் சாப்பாடு கொடுக்கணும் மற்றவங்களுக்கு. அந்த மாதிரி தினம் தினம் சாப்பாடு கொடுத்தே எங்கள் அப்பா வளர்ந்தவர். தர்மம், இந்த தர்மங்கிறது எப்படி பண்ணணும், யாருக்கு நல்லது பண்ணணும், யார் யாருக்கு நல்ல, எல்லாருக்குமே கெடுதல் பண்ணக்கூடாது, நம்மளால் முடிஞ்ச அளவு நல்லது பண்ணணும் தான் எனக்கு எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்துருக்காரு. அந்த தந்தன தந்தன தை மாதம் அந்த பாடல் பார்த்தீங்கன்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சொக்கத்தங்கம் படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு கலா மாஸ்டர் அதை சொல்லி கொடுத்தத வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா முன்னாடி அப்படி குழந்தைங்க முன்னாடி இந்த மாதிரி இன்றைக்கி டான்ஸ் ஆடணுமா, இந்த மாதிரி ஆடணும்னு சொல்லிட்டு எங்கள் முன்னாடி நல்லா கலாய்ச்சிக்கிட்டு கேப்டன் வீட்டில் வந்து அப்படி கலகலப்பாக எல்லாமே சிரிச்சுக்கிட்டு நல்லா ஒரு அன்போடு இருப்பார். அந்த ஒரு அதிசயம் பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் மறக்க முடியாது. தப்பு பண்ணால் அப்பா எங்களை அடி வெளுத்துருவார், மற்றவங்கள மாதிரிலாம் கிடையாது. தப்பு பண்ணால் கண்டிப்பார். அண்ணனை இன்றைக்கும் அண்ணன் தான் சொல்லுவேன். பிரபா, விஜய் அப்படின்லாம் கூட முடியாது அவரை பொறுத்த வரைக்குமே. அண்ணானா அண்ணான்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு பண்போடு துணியோடு தான் எங்கள் அப்பா வளர்த்துருக்கிறாரு. இந்த விஜய் டிவியில் இன்றைக்கி அப்பாவோட புகழாட்டம் இதோட 2 முறை வந்திருக்கிறேன். இவ்வளோ பெரிய பெருமைகள் எல்லாமே இன்றைக்கி நிறைய பேர் சொல்லும்போது பார்த்திங்கன்னா எனக்கும் சில விஷயங்கள் தெரியுது. அப்பா நிறைய பண்ணியிருக்கிறாரு, எனக்கு சந்தோஷமாக இருந்திருக்குது. அப்பா கூட இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி சண்முக பாண்டியன் அவர்கள் சூப்பர் சிங்கர் கலந்து பேசியது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி.